தனனான தனனான தானா.
உங்க அண்ணனெல்லாம் நம்ம வீடியோ பண்ணா சூடத்துல சத்தியம் வாங்கிட்டு தான் வீடியோலாம் பண்ணணும்.
ஏன்?
சூடம் நிறைய கம்மி விலைக்கு விற்கிது போல.
ஏமா பொறிங்க, பசிக்குது.
யாருக்கும் சோறு கிடையாது, அண்ணனுக்கும் கிடையாது, தம்பிக்கும் கிடையாது, இல்லையா? யாருக்குமே கிடையாது. பாருங்க, வெயிலுக்குள்ள போயிட்டு இருக்கு கடவுள், நம்மளுக்கே இப்படி வருதே, வயசானவங்களுக்கு எப்படி வரும்? அப்படிலாம் தப்பா கணக்கு போட்டுருக்கூடாது, அவங்க ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அவங்க கொஞ்சம் வீக்.
கூப்பிட்ட வேம்மா.
இந்தா.
சைனாமா.
சைனா.
என்னது?
கொண்டாடா தாடா.
ஏ, பிள்ளைகளுக்குள்ளதை எடுத்து தின்றாதிய.
மெட்ராஸ் பழமா?
டிராகன் ஃப்ரூட்டும் மாம்பழம் கொண்டு தரமாட்டாங்க. அவரு அங்கனே இங்கே எடுத்து எதை எடுக்கலான்னு டேஸ்ட் பார்த்துட்டு எது நல்லா இருக்கும் கடிச்சிட்டு எல்லாத்தையும் கொடுப்பாங்க. பைக்கில் வச்சதை ஏன் எடுக்க முடிய? பைக்கில் வச்சதை எடுத்து இருக்கலாம்.
ஏய், சின்ன சத்தம் மறந்து.
பைக்கில் வச்சதா?
பைக்கில் முன்னாடி ஹேண்ட்பேக்கில் தான் தொங்க போட்டிருந்தீங்க, இல்லை சைடில் என்ன?
நேத்து என்ன நேத்து காப்பி குடிச்சீங்களா டீ குடிச்சீங்களா கேளு, தெரியாது.
எடுக்கலையோ?
வச்சு கொடுத்தா குடிக்க தெரியும், வச்சு தின்னா தின்ன தெரியும்.
பாப்பா, இன்னைக்கு சியான்ட்ரா பாப்பாவுக்கு வந்து இன்னைக்கு வந்து
அவங்க ட்ரெஸ்ஸு எல்லாமே அங்கே பீரோக்குள்ள தான் இருக்கு.
இன்னைக்கு ஆண்டு விழாவா?
இல்லை, பட்டமளிப்பு இல்லை.
அவ்வளோதான், ஆனுவல் டே இதோட ஸ்கூல் அவங்களுக்கு முடிய போகுதா?
ஏக்கா.
ஆஹா, நல்ல வேலைக்கு கேமராவை திருப்பலடி.
நல்ல வேலை. இங்க வா, கூப்பிடுறா சித்தி, ஓடியா இங்க வா.
சியான்ட்ரா பாப்பாவுக்கு வந்து இன்னைக்கு லாஸ்ட் டே. இன்னைக்கு அவங்க பார்த்தீங்கன்னா 3 டான்ஸில் தானே,
ரெண்டு பாட்டு, ரெண்டு டான்ஸு, ஒரு பாட்டு.
ஒரு ரெண்டு பாட்டு, ரெண்டு டான்ஸு, ஒரு பாட்டு.
அவங்க பாட்டு படிப்பா அழகன்.
ரைம்ஸ் ஏதாவது இருக்கும்னா ஏதாவது ரைம்ஸ் போடுவாங்க.
ஆமாம்.
ரெண்டு டான்ஸில் வேறு இருக்காது. அதனால அவங்களுக்கு வந்து நான் சாயல்குடி போகும்போது எனக்கு மேக்கப் செட்டெல்லாம் வேணும்னு சொல்லி விட்டாங்க. அதோட நம்ம சாயல் ட்ரெஸ் எடுத்துட்டாங்கம்மா, ட்ரெஸ்ஸை காட்டுவோம்.
உன் ட்ரெஸ் எடுத்துட்டு வா. ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு எல்லாம்.
பார்த்தீங்கன்னா மணி 1:30 கிட்ட ஆயிடுச்சு. 3 மணிக்கு கரெக்டாக அவங்களுக்கு வர சொல்லியிருக்காங்க. அது என்ன பண்ணியிருக்காங்க, என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வீட்லேயே பிள்ளைங்களை வந்து மேக்கப் பண்ணி செவடிச்சு கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இல்லை, அப்படி சொல்லலை. உங்களுக்கு வீட்டில் பண்ண முடிஞ்சா பண்ணிட்டு வாங்க, இல்லாட்டா ஸ்கூலில் வந்து பண்ண சொல்லிட்டாங்க.
காலையில்
அதனால் நாங்கள் வீட்டில் இருந்தே பண்ணிட்டு போகிறோம்.
அப்படியா? அவ்வளோதான். இந்தா நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னா, அதுக்கு கையில் வைக்கிறதும் தலையில் உள்ளது கொஞ்சம் தனித்தனியாக வாங்கலாம். அதில் அதிகமாக இருக்கும். குட்டி பாப்பா தானே இது, அவளுக்கு போதும்னு இது இது வந்து அவ சாக்கில் எனக்கும் சேர்த்து வாங்கிக்கிட்டேன்.
அப்ப எனக்கு வாங்கவே மாட்டேன்.
இந்த இருக்கு வணக்கம். இது வந்து நான் ரெகுலராக நான் வீடியோ இதாண்டா வச்சுக்கணும், ரெகுலராக யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஈஸ்டருக்காகவே சரி முன்னக்கூடியே கோயிலுக்கு போக வேண்டிய வரும், அதனால டெய்லி வச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்து போட்டு ஒத்தைக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் எவ்வளோ ஹேர் பின் வாங்கினாலும் தொலைஞ்சு போயிடும்.
ஆனா என்ன வேலை பார்க்கணுமே.
பூக்குத்துற ஹேர் பின் வாங்கிட்டு பூ வாங்க வந்தது நான் தான்.
ஊக்கு வாங்க சொன்னேன் நானியா?
ஊக்கு வாங்கிட்டேன் இந்த ஸ்க்ரீன். அதெல்லாம்
இந்தா வருதாங்க, இங்க இருக்கு, கொண்டு வரோம்.
ஓடி ஓடி ஓடி.
எடுங்க, ஓடி வர்றோம்.
எவ்வளோ இதாக எடுத்துட்டு
எவ்வளவு தூக்க முடியாது போலயே.
அடியா இப்போ இங்கே இருங்க அண்ணியை.
ஒண்ணு
இப்போ பார்த்தீங்கன்னா இவர் இப்போ இதுதான் டிரான்ஸ், அது என்னது அது ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஆள் எப்படி இருக்காங்க, தலையெல்லாம் முன்னாடி போட்டு அண்ணியன் மாதிரி இன்னொரு இதில் உட்காருங்க தா.
இங்கிட்டு வா.
இன்னும் அரை மணி நேரத்தில் எங்கள் பிள்ளை வந்து ஹீரோயின் மாதிரி மாறி. ஏன்னா இப்போதைக்கு அவங்க வந்து குளிக்கல கொள்ளல, அதனால இப்படி இருக்காங்க. இது மாதிரி குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக அவங்க வந்து சூப்பராக கிளம்ப போகிறாங்க. ஓ, இது ஸ்கூலில் கொடுத்தது என்ன பாப்பாக்கு? இந்தா இந்த கவுனு.
ஏன்னா ஒண்ணு வந்து கேப் வச்சு ஆடுறது, ஒண்ணு வந்து அந்த பெல்ட் மாதிரி தலையில மாட்டி.
இந்தா காட்டுங்க.
ஒரு ட்ரெஸ் தான் ரெண்டு பாட்டுக்கு.
இது போட்டா இது மாட்டணும்.
ஆமாம்.
இல்ல இல்ல ரெண்டு
எங்க டான்ஸ் ஆட சொல்லவே மாட்டேங்க. எங்க ஒரு ஸ்டெப்பு போடுன்னு.
கேப் வச்சு ஆடணும், ஒரு டான்ஸ்.
யாவும் வச்சிருக்கியா ஸ்டெப்லாம்? சியான்ட்ரா, ஸ்டெப்லாம் யாவும் வச்சிருக்கியா?
சிஸ்டர்
எங்க ஆடிக்காமி.
பார்க்க போகிறோம்ல இன்னைக்கு ஸ்கூலில் பார்ப்போம். இந்த இந்த வளைவில் உண்மையாவே எப்படி என் கண்ணை பறிக்குது.
ஸ்கூல்ல வந்து பாருங்க.
அழகா இருக்குல்ல மாமா? இதை வந்து நானும் ஜஸ்ட் அன்னைக்கு இப்படி கம்மலாக வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன். நல்லா இருக்கா? சரி, எல்லா பொருளும் போடுறதுக்கு தொப்பி கொண்டு வந்துட்டான். இந்தா பிடிச்சிக்க, ஒன்று ஒன்று காமிப்போம், உட்காரு. அதுக்கப்புறம் வெள்ளை சாக்ஸ் சொன்னாங்க. இதுக்கு ஏன்டி வெள்ளை சாக்ஸ்? ஓ, இந்தா ஊக்கு.
ஓகே.
இது எனக்கு ஒன்று, ஜஸ்டினுக்கு ஒன்று. எவ்வளோ ஊக்குனாலும் காணாமல் போயிடுது.
அம்மா ரெண்டு.
சேலைக்கு ஊக்கு மாட்டுறது, அது அப்படியே காணாமல் போயிடுது. லிப்ஸ்டிக்கு.
லிப்ஸ்டிக், ரெண்டு லிப்ஸ்டிக் இருக்கே.
சொடக்கு. இதை எங்கள் ஊரில் நான் சொடக்குன்னு தான் சொல்லுவேன்.
ரெண்டு லிப்ஸ்டிக்.
சொடக்குன்னு சொன்னால் இந்த ஊரில் உள்ளவங்களாம் சிரிப்பாங்க. இருந்தாலும் எங்கள் ஊரில் நான் பேசி பழகினது என்னால் வந்து மாற்ற முடியல. கடையில் சொடக்குன்னு கேட்டால் அங்கேருந்து வந்து பழகிடுச்சா, அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சிச்சு இவ சொடக்குன்னு சொன்னால் இதை தான் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு எடுத்து வந்துருவான்.
அப்ப இதுக்கு பேர் என்ன? சடமாட்டியா?
இதுக்கு பேர் இங்கே டப்புன்னு சொல்லுதுங்க.
டப்புன்னு சொல்லுவாங்க.
டப்பு டப்பு.
இதான் கட்டிச்சு.
சொடக்கு சொடக்குன்னு சவுண்ட் கேட்கறதால நாங்கள் சொடக்குன்னு சொல்லி பழகிட்டோம்.
டப்பு டப்புன்னு சவுண்ட் கேட்கறா?
டப்புன்னு கேட்குதான் இங்கே, டப்பு டப்புன்னு கேட்குதான். டப்பு குங்குமம்.
குங்குமம்.
தங்கச்சி மடத்துலேருந்து வாங்கிட்டு வந்தேன். ரெண்டே நாள்ல இவளுக்கு தொலை. இவளுக்கு தான் என் ட்ரெஸ்ஸிங் டேபிளை வந்து நோண்டி என்ன இருக்குது ஏது இருக்குன்னு செக் பண்ணி முடிச்சு தொலைச்சிட்டாளுங்க. என்ன பண்ணாலுங்கன்னு தெரியல. இன்னைக்கு சாயில் இதை கேட்டு வாங்கிட்டு வந்தேன் ஞாபகமாக. எனக்கு குங்குமம் வைக்க தான் பிடிக்கும், இருந்தாலும் இது கொஞ்சம் நல்லா அழியாமல் இருக்கும், அதனால இது வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மேக்கப் செட். இந்த மேக்கப் செட் பார்த்தீங்கன்னா ரெகுலராக இவளுக்கு வாங்கி வாங்கி கொடுத்து உடச்சி உடச்சி விளாண்டு விளாண்டு போட்டுருக்காளுங்க. அதனால் இன்னைக்கு இவள்கிட்ட சொல்லிட்டேன், இது வந்து சித்தி விட்டு உனக்கு வேணும்னா சித்திட்ட வந்து போட்டுட்டு போ. என்ன ஸ்க்ரீனு இது பத்திரமா இருக்கும் என்னட்டனா.
நீ நினைக்க வேண்டாம். ஒரே வாரத்துல தூக்கி காலி வைக்கிறவாங்க.
அதெல்லாம் இல்லை, நான் சொல்லிடுவேன். இது என்ன, இது யார் விட்டு? சித்தி விட்டு. ஏதாவது ஃபங்க்ஷன்னா மட்டும் தான் போட்டு விடுவேன், அவ்வளோதான். இந்த இந்த இதுலயே ஐப்ரோ, இதெல்லாம் eye shadow, compact powder, lipstick. அது உள்ள உள்ளது, கீழே உள்ளது. இது எவ்வளோமா? 350 ரூபா. கடையில் ஒரு காமெடி நடந்துச்சு. இது பெருசாக இருக்குது, இவளுக்கு இதை வேஸ்ட் பண்ணிடுவாளுங்கன்னு சரி சின்னதாக எடுங்கன்னு சொல்லிட்டாங்க. எடுத்துட்டேன். பார்த்தா இதுக்கு குழந்த மாதிரி தான் அது இருந்துச்சு. இவ்வளோ சைஸ் தான் டோட்டல். அது எவ்வளோ இங்கே 260 ரூபாங்க. இதெல்லாம் எப்படி ஓவராக தெரில. அதுக்கு இவங்க சொல்கிறாங்க, இதை வாங்க வைக்கிறதுக்காக தான் அதுக்கு அவ்வளோ ரேட்டு சொன்னாங்க. இது
லிப்ஸ்டிக் சூப்பரா இருக்கு.
லிப்ஸ்டிக் நல்லா இருக்கா? அழகா இருக்கா? சியான்றாவுக்கு வந்து இன்னைக்கு இவ்வளோ பொருள் நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு. இது எல்லாத்தையும் இப்போ குளிக்க வச்சு இவளை மேக்கப் பண்ணணும். அதையும் நம்ம இந்த வீடியோவில் எடுத்துருவோம்.
இது என்னது?
அதுக்கப்புறம் இவங்க ஸ்கூலில் போய் அவங்க ஸ்கூலில் ஃபங்க்ஷன் எப்படி நடக்குது, டான்ஸ் எல்லாம் பண்ணுறத நான் உங்களுக்கு தனி வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணுறேன். சரியா? டான்ஸ் ஆடிவியா? நீ எத்தனாவது ரோவில் இருக்க? ஃபர்ஸ்ட் ரோவா செகண்ட் ரோவா?
இது ரெண்டாவது.
ரெண்டாவதா? ஓ, நான் தான் தப்பாக கேட்டேன்னா ஃபர்ஸ்டா ரெண்டாவதானு செகண்டானு?
ரெண்டாவது டான்ஸ். இது ஒரு டான்ஸ் ஆடிட்டாங்கன்னா ரெண்டாவது நாங்க அந்த டான்ஸ்.
ரெண்டாவது நான் ஆடுவேன். நீங்க எல்லாம் செகண்டாவது போயிருக்காங்க.
அந்த ரெண்டாவது.
டான்ஸ் கேட்கலண்ணா, நீ எத்தனாவதா நிப்ப?
எத்தனை?
எத்தனை எத்தனை?
நிப்பியல்ல எல்லாரும், நீ மாதிரி பிள்ளையெல்லாம் நிக்க மாதிரி நீ எத்தனாவது நிப்ப?
என்னடி என்னைய பார்க்க? நானும் அப்படி டான்ஸ் பழகி கொடுக்கேன்.
ஒருவேளை சைனா பாஷையில பேசணுமோ?
சரி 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 சரி.
சரி சரி, புரிஞ்சிருச்சுல.
லாஸ்ட்.
லாஸ்ட் கண்டுபிடிச்சா, இப்பதான் புரிஞ்சுக்கோ.
சரி சரி, இப்பதான் புரிஞ்சிருக்கு அவருக்கு.
ஏய், உங்க ஸ்கூல்ல நீ தானே குட்ட, உன்னைய எப்படி சிஸ்டர் பின்னாடி போட்டாங்க?
அதானே.
ஆ
இல்ல, டான்ஸுக்கு அது.
ஆ
அவளுக்கே தெரிய மாட்டேங்குது.
என்ன பேசுறேனுமே அவனுக்கு புரியல. ரைட்டா? கரெக்டா? கரெக்ட். என்ன பேசுறவே புரியல.
கம்மலம்.
இதெல்லாம் டான்ஸ் ஆடி, ஐயோ ஆண்டவரே, எம்மா என்ன நடக்க போதோ. ஒரே ஒரு ஸ்டெப் போட்டுக்காமி, அப்பதான் எல்லாரும் அடுத்த வீடியோ வந்து பார்ப்பாங்க. சியான்ற நல்லா டான்ஸ் ஆடுறான்னு. இல்லைன்னா பார்க்கவே வர மாட்டாங்க வீடியோலாம்.
அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, எங்க அப்பாவையும் மொன்னையும் என்னதான் பண்ணணும்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது
என்னோட காருக்கு உள்ள போயிடுச்சு. காருக்கு உள்ள போயிடுச்சு.
அப்படின்னு சொல்லுது அந்த பிள்ளை.
சரி, எல்லாரும் பாய் சொல்லுங்க. டான்ஸை சந்திப்போம் சொல்லிருங்க. பாய். வெறியோடு சமைத்து கொண்டு இருக்கும் ஜெஸ்குயின்.